ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல பார்த்தீங்கன்னா சாமியார் அம்மா கார்த்திக் கிட்ட வந்து ஒரு வேண்டுதல் வைக்க சொல்றாங்க. அதே மாதிரி கார்த்திக்கும் செய்யறாரு. பார்த்தீங்கன்னா அபிராமி கண்ணு முழிச்சிடுறாங்க. அது என்னங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, அதே சமயத்துல லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தீபாவும் ஃபோன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஃபோன் ரிங் ஃபுல் ரிங் போகுது, ஆனால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னாச்சுன்னு தெரியல, இவர் ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு செம்ம டென்ஷன்ல இருக்காங்க தீபா. ஆக்சுவலா கார்த்திக் அந்த போனை கார்லயே அவசரத்துல வச்சுட்டு போயிருப்பாரு. அப்படியே நம்ம ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யாக்கு அப்படியே பிளாஷ்பேக் போகுது. அபிராமி இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்றாங்க. அப்போ அபிராமியை பார்த்துட்டு இருக்காங்களா ஒரு நர்ஸ், அவங்க தான் போன் எடுக்கிறாங்க. நான் அபிராமின்னு ஒரு பேஷண்ட் இருக்காங்கல்ல, அவங்களோட மருமக தீபா பேசுறேன் அப்படின்னு ரம்யா பொய்யா சொல்றாங்க. சொல்லுங்க மேடம், தெரியும் சொல்லுங்க மேடம் அப்படிங்கிறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம், ரம்யா தீபாவோட வாய்ஸ்ல தான் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா மேடம் அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. சொல்லுங்க மேடம், என்ன? இல்லை, என் வீட்டுக்காரர் அவங்க அம்மாவை நினைச்சுக்கிட்டே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்காரு, அதனால எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு மேடம் நீங்க அப்படிங்கிறாங்க. என்னன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறாங்க. இல்ல அம்மா முழிச்சிட்டாங்க, கண் முழிச்சு உங்களை தான் கூப்பிடுறாங்க, நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு கால் பண்ணி சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க ரம்யா. ஐயோ, நான் எப்படி மேடம் சொல்ல முடியும், அதாவது தப்பா போயிடுச்சுன்னா வம்பில்ல. இல்லைங்க மேடம், அவரோட நல்லதுக்காக தான் சொல்றேன் மேடம், ப்ளீஸ் மேடம் அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. அதை கேட்டுட்டு சரி மேடம், அவர் நம்பர் வேணா கொடுங்க, நான் வேணா சொல்றேன், ஆனா எனக்கு எதுவும் தப்பா நடந்துடாதுல்ல, எனக்கு ஏதாச்சும் அதுல ப்ராப்ளம் வந்துட போது, அதெல்லாம் ப்ராப்ளம் எதுவுமே வராது, அப்படி வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்றாங்க. சரி மேடம், நீங்க சொல்ற மாதிரியே சரி, ஆனா இங்க வந்து என்ன கண்ணு முழிக்கலன்னு கேட்டா என்ன சொல்றது அப்படின்னு கேக்குறாங்க நர்ஸ். அப்போ ரம்யா சொல்றாங்க, அப்படி வந்து அவங்க கேட்டாங்கன்னா இவ்வளோ நேரம் கண்ணு முழிச்சுதான் இருந்தாங்க, ஆனா இப்போ மறுபடியும் தூங்கிட்டு இருக்காங்க, கண்ணு முழிக்கிற வரலும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. சரி மேடம், நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சுறேன் அப்படின்னு அந்த நர்ஸ் போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏ தீபா, கார்த்திக் கூட உட்காந்து டின்னர் சாப்பிட்றேன்னு வேற சொல்றியா, நீ கனவுல கூட நீ சாப்பிட முடியாதுடி, நீ சமைச்சு வச்சதை பூரா குப்பையில தான் கொண்டு போய் போட போற பாரு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. தீபாவும் பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் திருப்ப திருப்ப கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரிங் ஃபுல் ரிங் போகுது. அங்க சோஃபாலே உட்காந்துட்டு இருக்காங்க. ரம்யா சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா நைட் ஃபுல்லா சோஃபாலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. கார்த்திக் வருவார்னு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. கார்த்திகை காமிக்கிறாங்க. கார்த்திக் அவங்க அம்மா கையை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகுது. நர்ஸ் வராங்க. சார், இவ்வளோ நேரம் உட்காந்துட்டே இருந்தீங்க சார், இன்னும் உங்க அம்மா கண்ணு முழிக்கல, மணி இப்போ 2:30க்கு மேலே ஆயிடுச்சு சார், நீங்க கிளம்புங்க சார் வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க நர்ஸ். கார்த்திக் பாக்குறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எப்ப கண்ணு முழிச்சாலும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படியே தலையை தடவி கொடுத்துட்டு அங்கிருந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கிளம்புறாரு. வீட்டுக்கு வராரு. பார்த்தா அப்படியே அசந்து போய் பெட்லேயே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க தீபா. அப்படியே பார்த்துட்டு அங்கிருந்து போய் ஒரு போர்வை எடுத்துட்டு வந்து தீபாக்கு போத்தி விட்டுட்டு அங்கிருந்து போயிடுறாரு கார்த்திக். காலையில ஆகுது. ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. கார்த்திக் அவங்க அம்மா கிட்ட உட்காந்துட்டு இருக்காங்க.
தீபா வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ மீனாட்சியும் மைதிலியும் ரெண்டு பேர் வராங்க. என்ன தீபா இங்க நின்றுட்டு இருக்க? அவரு உள்ள அவங்க அம்மா கிட்ட இருக்காங்க, நான் அங்க டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு வெளியே நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா ரம்யா கிட்ட பேசுனாங்க பாத்தீங்கன்னா நைட்டு. அந்த நர்ஸ் வர்றாங்க. என்ன நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேனா, உங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி இதெல்லாம் சொல்லிட்டேன்ல அப்படிங்கிறாங்க. என்னங்க நான் என்ன சொன்னேன், எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு தீபா சொல்றாங்க. ஏங்க நீங்க தானே சொன்னீங்க உங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காரு, அவர் ரொம்ப மனசு கஷ்டத்துல இருக்காரு, அதனால அவங்க அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்கன்னு சொல்ல சொன்னீங்கல்ல, அதை தான் சொல்லிட்டேன் அதானே அப்படிங்கிறாங்க. அப்பவே புரிஞ்சு போயிருது மைதிலிக்கும் மீனாட்சிக்கும் யார் இந்த வேலையை பண்ணிருப்பான்னு. நான் ஒன்றும் சொல்லலையே சிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க தீபா. போங்க போங்க, நீங்க ஏதாச்சும் மறந்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ நர்ஸ் போன பின்னாடி இது யாரு செஞ்சிருப்பாங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. யார் அண்ணியா அப்படின்னு கேக்குறாங்க தீபா. வேற யாரு, இது எல்லாம் செஞ்சது ரம்யா தான். நீ யாருக்கிட்ட போய் சொன்ன? நீயும் கார்த்திக்கும் டின்னர் சாப்பிட போறேன்னு அவகிட்ட மட்டும் தானே சொன்ன, அவ தான் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருப்பான் அப்படின்னு ரெண்டு பேரும் இவ தான் செஞ்சிருப்பா அப்படின்னு கரெக்டா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணி நீங்க வேற சும்மா இருங்க அண்ணி, நர்ஸ் ஏதோ உளறிட்டு போயிட்டு இருக்காங்க, நீங்க போய் அதை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போதே அங்க ரம்யா வர்றாங்க. இங்க பாரு வர்றா, குடும்பத்தை கெடுக்கிறவ, அங்க பாரு வந்துட்டா பாரு, இப்ப என்னத்த கலவரத்தை உண்டாக்க போறாளோ தெரியலையே அப்படின்னு மைதிலி மீனாட்சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா வந்தோடனே ஆன்ட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. இன்னும் அப்படியே தான் இருக்காங்க அம்மோ அப்படின்னு சொல்றாங்க தீபாவும். அப்போ மைதிலி சொல்றாங்க, ரம்யா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னது? நேற்று நைட்டு கார்த்திக் கிட்ட வந்து யாரோ ஒருத்தர் இப்படி கால் பண்ண சொல்லி நர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட இவர் நைட் ஃபுல்லா இருந்திருக்காரு, அதுக்காகவே ஒருத்தர் எவ்வளோ ஒருத்தி கால் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு 420 அப்படின்னு சொன்னோன்னே அது 420 இல்லை மைதிலி, ஃப்ராடுன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆமா ஃப்ராடு அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு மைதிலி ஒரு பக்கம் திட்ட, மீனாட்சி ஒரு பக்கம் கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. இதெல்லாம் பேச பேச தாங்க முடியாம ஸ்டாப் ஆயிட்டா அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. நான் என்ன அவளை பத்தி தானே பேசினேன் அப்படிங்கிறாங்க மைதிலி. அண்ணே கொஞ்சம் சும்மா இருங்க, நீ யாரோ ஒருத்தர் பேசுனதுக்கு இங்க எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு தீபாவும் சொல்றாங்க. சாரி அப்படின்னு சொல்றாங்க மைதிலி. ஆமா ஆமா பேசுறதெல்லாம் பேசிட்டு சாரி ஆமா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க மைதிலி. இதெல்லாம் எதுக்கு இங்க பேசிட்டு இருக்கீங்க, இது ஹாஸ்பிட்டல் நினைச்சீங்கன்னா என்ன நினைச்சீங்க அப்படின்னு சொல்லி திட்டினால தான் சாரி கேட்பாங்க மைதிலி. அப்போ ஒரு ஃபோன் கால் வருது ரம்யாக்கு. ஃபோன் பேசிட்டு ஓகே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட இவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாங்க, தீபா இந்த ஒரு பிசினஸ் கால், நான் அப்படியே எனக்கு ஆஃபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க ரம்யா. கார்த்திக் அவங்க அம்மா கிட்ட உட்காந்துட்டு இருக்காரு. அந்த சமயம் பார்த்து நர்ஸ் வர்றாங்க. டவல் பாத் எடுக்கணும் மேடம்க்கு, நீங்க கொஞ்சம் வெளியே போறீங்களா சார் அப்படிங்கிறாங்க. வெளியே வந்துடுறாரு கார்த்திக். அதுக்கப்புறம் என்னாச்சுங்க வெளியே வந்துட்டீங்க, அம்மாக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே தான் இருக்காங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு அங்கிருந்து வெளியே வந்துடுறாரு கார்த்திக். தீபா நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி மீனாட்சி சொல்றாங்க.
சரின்னு சொல்லி தீபாவும் உள்ள போய் பாக்குறாங்க. அப்ப அவங்க அத்தை கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த தாலி வந்து அவங்க அத்தை காலில் எடுத்து வச்சுது, நீங்க எழுந்திருச்சு உங்க கையால கார்த்திக் சார் கையில கொடுத்து என் கையில கழுத்துல கட்டணும் தாலி அப்படிங்கிறத சொல்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம கார்த்திக் வந்து வெளியே ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்கும்போது கரெக்டா சாமியார் அம்மா வர்றாங்க. முருகா அப்படின்னு கூப்பிடுறாங்க. யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு, பேசாம இருக்காங்க. மறுபடியும் முருகா ஒன்னதான் அப்படின்னு கூப்பிடுறாங்க. திரும்பி பாக்குறாங்க கார்த்திகை. என்னையா கூப்பிட்டீங்க? ஆமாப்பா, உங்க அம்மா எப்படி இருக்காங்க? இன்னும் அப்படியே தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏப்பா நீ மறந்துட்டியே. என்ன நான் மறக்கலையே ஒன்னும், நீ என்ன சொன்ன அப்படிங்கும்போது பிளாஷ்பேக் போகுது. அப்போ ராஜாவும் இவங்களும் ஒரு கோயில வந்து நம்ம தீபாவை தேடும் போது சாமி கும்பிட்டு போலான்னு ராஜா சொல்லுவாரு. இல்லப்பா நான் வரல, எங்க அம்மா கண்ணு முழிக்கணும், அதே மாதிரி என் ஒய்ஃபும் கிடைக்கணும், அப்பனா தான் நான் வந்து குடும்பத்தோட வந்து சாமி கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார்ல. அதை வந்து நினைச்சு பாக்குறாரு கார்த்திக். நீ என்ன சொல்லிட்டு வந்த? உங்க அம்மா கண்ணு முழிச்சா நீ சாமி கும்பிடுறேன்னு சொன்னில்ல, நீ வேண்டுதலை நிறைவேத்துப்பா, நீ என்ன சாமி கும்பிடாம இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரண காரியம் நடக்கணும்னாலும் அது கடவுள் வந்து முடிவெடுத்து தான் செய்வாரு, எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்றாருங்க. இதை கேட்டுட்டு கார்த்திக் சாமி கும்பிட போறாரு. நீ மட்டும் சாமி கும்பிட்டேன்னா கண்டிப்பா உங்க அம்மா கண்ணு முழிச்சிருவாங்க, பழைய நிலைமைக்கு வந்துருவாங்க, எப்பயும் போல இருப்பாங்க சந்தோஷமா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க சாமியார் அம்மா. உடனே என்ன பண்றாருன்னா கார்த்திக் சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாருங்க. அங்க ஒரு விநாயகர் சிலை இருக்கு, அங்க போய் சாமி கும்பிடுறாங்க. திடீர்னு பார்த்தா அபிராமி கண்ணு முழிச்சிடுறாங்க. அதை பாக்குறாங்க தீபா. அத்தை நீங்க கண்ணு முழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கார்த்திகை தேடிட்டு போறாங்க. வெளியே வந்தோடனே பாக்குறாங்க, அங்க மீனாட்சியும் இல்ல மைதிலியும் இல்ல. அவங்களே விட்டுட்டு எங்க போனாரு கார்த்திக் சார்னு சொல்லிட்டு தேடிட்டு வர்றாங்க. சாமி கும்பிட்டு இருக்காரு கார்த்திக். எங்க அத்தை கண்ணு முழிச்சிட்டாங்கங்க அப்படின்னு சொல்றாங்க தீபா. என்ன தீபா சொல்றீங்க? ஆமாங்க வாங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே சாமி அப்படியே திரும்பி பாக்குறாரு கார்த்திக். அப்படியே ரொம்ப நன்றிங்கிற மாதிரி பார்த்துட்டு அங்கிருந்து வேகமா போறாங்க. அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அபிராமிட்ட போய், அம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அம்மா, உடம்பு எப்படி இருக்குமா இப்போ உங்களுக்கு? நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க கண்ணு முழிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். இதோட இந்த எபிசோட் முடியுது.